Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க, அதே போல் நம்ம நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களெல்லாம் நம்ம செய்யும்போது நம்மளுடைய ஹெல்த்தும் சரி குழந்தையோட ஹெல்த்தும் சரி நல்லாவே இருக்கும். அதே போல் நம்ம ஃபீட் பண்ணுற டைம்லேயுமே வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரியான சில டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கட்டாயமாக தவிர்க்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் குழந்தைக்கு பிடிக்காது, குழந்தையை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோவில் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு மேலே ஐ பட்டனில் நான் கொடுக்குறேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து அந்த வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் வந்து அதில் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் ஆடை அணியும் போது பார்த்தீங்கன்னா நல்லா மைல்டாக இருக்கக்கூடிய கலராக வெள்ளை, மஞ்சள் இதை போன்ற லைட்டான கலர்ஸ் தான் வந்து நம்ம அணியணும். ரொம்ப அடர் நிறங்களில் இருக்கக்கூடிய கலர்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆடை அணியும் போது ரொம்ப தளர்வான ஆடையாக, காற்றோட்டமான ஆடையாக அணிங்க. ரொம்ப இறுக்கமான ஆடைகள் அணியக்கூடாது. இந்த டைமில் நம்ம சோப் பயன்படுத்தி குளிக்கிறத காட்டிலும் குளியல் பொடி அதை போல் நம்ம வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பிறப்புறுப்புகள், மார்பக பகுதி இந்த இடத்துலலாம் நம்ம வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சோப்பால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை வந்து நம்ம தவிர்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் தேவையில்லாத பயணம் மேற்கொள்கிறத தவிர்க்கலாம். வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. மெயினாக வந்து நம்ம இந்த கிரகண நேரம், அமாவாசை, பௌர்ணமி இந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்பவே நல்லது. சில சமயங்களில் கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும். இது குழந்தையை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து கிரகண நேரங்களில் முக்கியமாக வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சமையலில் சோம்பு, சீரகம், ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, இந்துப்பு இந்த மாதிரியான பொருட்களை வந்து அதிகமாக சேர்க்கிறது நல்லது. உங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் பால் குடிக்கிறத அவாய்ட் பண்ணவே கூடாது. கர்ப்பகாலம் முழுவதுமே நீங்கள் வந்து டெய்லி ஒரு கிளாஸ், அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ், டெய்லி ரெண்டு கிளாஸ் பால் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் ஆச்சும் நீங்கள் கண்டிப்பாக பால் குடிக்கணும். மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமாஸ்டரில் நீங்கள் பால் அவாய்ட் பண்ணக்கூடாது. பால், வெண்ணெய் இது போல் பொருட்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். அதன் மூலயமா உங்களுக்கு ப்ரோட்டீன் அப்புறம் நல்ல கொழுப்பு இதெல்லாம் வந்து கிடைக்கும். பாலில் குங்குமப்பூ போட்டு காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா குழந்தை நல்லா சிவப்பாக அழகாக பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக என்னங்கிறத காட்டிலும் அதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா நமக்கு குங்குமப்பூ சேர்த்து நம்ம பால் காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு இரும்பு சத்து கிடைக்கும். அதனால தான் வந்து குங்குமப்பூ பாலில் காய்ச்சி குடிப்பாங்க. அதுவும் ப்ரெக்னென்சி டைமில் அதிகமாகவும் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப கம்மியான அளவில் ரெண்டு மூணு இதழ் அந்த அளவு தான் நீங்கள் வந்து பாலில் போட்டு ஒரு கிளாஸ் பாலில் வந்து நீங்கள் போட்டு காய்ச்சி குடிக்கணும். ரொம்ப அதிகமான அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும்.
மசக்கையை தடுக்கிறதுக்கு நம்ம மாத்திரைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய வயிற்றுக்கும் சரி நம்மளோட குழந்தைக்கும் சரி அது கேடு விளைவிக்கும். அதனால் நம்ம எலுமிச்சை, நார்த்தங்காய், அதை போல் உலர் திராட்சை, ஆள்பொக்கடா பழம், மாதுளை பழம், நெல்லிக்காயுடைய வற்றெல்லாம் கிடைக்கும். இது போல் நம்ம வாங்கி வச்சு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம மசக்கை நேரத்தில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அதிகப்படியான வாந்தி இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். தூங்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உயரம் அதிகமான கட்டிலில் படுத்து தூங்கக்கூடாது. அது அதே போல் நம்ம பாயிலையும் படுத்து தூங்க முடியாது இந்த டைமில். அதனால் நீங்கள் ஹைட்டு கம்மியாக இருக்கிற கட்டிலாக வாங்கி அதில் வந்து இலவம் பஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மெத்தையாக வாங்கி யூஸ் பண்ணி அதில் நம்ம தூங்கலாம். அதே போல் நீங்கள் லெஃப்ட் சைடில் படுத்து தூங்குறது நல்லது. பகலில் வந்து அதிகமாக நீங்கள் தூங்குறது தவிர்த்துக்கோங்க. இரவில் வந்து நிறைய நேரம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா அது குழந்தைக்கும் சரி உங்களோட உடல் நலத்துக்குமே ரொம்ப நல்லது. இரவில் கிட்டத்தட்ட நீங்கள் பத்து மணி நேரம் வரை தூங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏர்லியராக நீங்கள் பெட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டான ரெஸ்ட் வந்து கிடைக்கும். எப்போவாச்சும் உங்களால் ரொம்ப முடியல அல்லது வந்து உங்கள் உடல் வந்து சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா மதிய நேரத்தில் ரெண்டு மணி நேரம் போல் நீங்கள் தூங்கி எழுந்திருக்கலாம். இளஞ்சூடான வெந்நீரில் வந்து நீங்கள் குளிக்கிறது நல்லது. வாரம் இருமுறையாவது நீங்கள் தலைக்கு குளிச்சிடணும். வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா தினமும் தலைக்கு குளிக்கிறது நல்லது தான். பட் சைனஸ் தலைவலி இதை போல் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து க தவிர்த்துக்கலாம். வாரத்துக்கு வந்து நான்கு முறை அல்லது இரண்டு முறையாவது நீங்கள் தலைக்கு குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தலை குளிச்சதுக்கப்புறம் தலையை வந்து நல்லா துவட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை பாருங்கள். அப்படியே நீங்கள் துணியோடு போட்டு கட்டி வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்தீங்க அப்படின்னா தலையில் வந்து தண்ணி கோர்த்துக்கும், கண்டிப்பாக தலைவலி வரும். இது மூலிமா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ற விஷயம் வந்து பாதிக்கப்படும். இதனால் குழந்தையும் வந்து இன்டைரக்டாக வந்து பாதிக்கப்படுவாங்க. சளி பிரச்சனை, அப்புறம் உங்களுக்கு இருமல் பிரச்சனை, இது போல் பிரச்சனைகள் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருமல் தும்மல் வந்து நீங்கள் சந்தேகம் கேட்பீங்க. இருமும் போது தும்மும் போது எனக்கு பயமாக இருக்குது, வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய பயம்தான் இது. இருமும் போது தும்மும் போது வந்து வயிற்றை வந்து லைட்டாக அணைச்ச மாதிரி இறுக்கி அணைக்கக்கூடாது. லைட்டாக அணைச்சது போல் நீங்கள் தும்மலாம். இருமுனாலும் தும்முனாலும் உங்கள் குழந்தைக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப பலமாக தும்புறதை காட்டிலும் லைட்டாக வந்து தும்புறதுக்கு பாருங்கள். நம்ம குளிக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா நொச்சி இலை, வேப்பிலை இதை போல் இலைகளை வந்து நம்ம சேர்த்து குளிக்கும் போது பார்த்திங்கன்னா நோய் கிருமிகள் நம்மளை அண்டாமல் இருக்கும். நமக்கு குழந்தை வந்து வயிற்றுல வளர வளர பார்த்திங்கன்னா வயிற்று தசைகள் எல்லாம் இறுக்கப்படும் இல்லையா, இதனால் வந்து நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி ப்ரெக்னன்சியில் வந்து மலச்சிக்கல் எல்லாம் இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக டெய்லி வந்து நம்ம உணவில் கீரைகளை சேர்த்துக்கணும், நீர் காய்கள் அதிகமாக எடுத்துக்கணும், தண்ணி வந்து தாராளமான அளவு போதுமான அளவு குடிக்கணும், அதிகமாக குடிக்கக்கூடாது. உங்களுக்கு எப்போல்லாம் தாகம் எடுக்குதோ அப்போ அலட்சியப்படுத்தாமல் தண்ணீர் குடிக்கணும். அதே போல் எப்போ வந்து உங்களுக்கு யூரினேஷன் ஃபீல் வருதோ உடனே வந்து நீங்கள் யூரின் ரிலீஸ் பண்ணணும். அடக்கி வச்சுட்டு அப்புறமா போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் இருக்கக்கூடாது. அதை போல் நீங்கள் ஹோல்டு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் யூடிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, சிறுநீர் பாதை தொற்று, இதை போல் கிருமி தொற்று வந்து உங்களுக்கு ஏற்படும். இது கண்டிப்பாக குழந்தையை பாதிக்கும். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்னது மாதிரி நல்லா தண்ணி வந்து போதுமான அளவு குடிங்க. கரெக்டாக வந்து யூரினேஷன் ஃபீல் வந்துச்சுன்னா உடனே யூரின் ரிலீஸ் பண்ணணும். ஹோல்டு பண்ணாமல் இருந்தாலே வந்து உங்களுக்கு எந்த ஒரு கிருமி தொற்றுமே வராது. மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. நல்ல ஒரு ஆர்கானிக்கான ரோஜா இதழ்களை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து ரோஜா பூ மாதிரி வாங்கிடலாம். அது வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணாமல் இருக்கும் இல்லையா, தோட்டத்தில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் ரோஜா இந்த மாதிரி கிடைக்கும். அந்த ரோஜாவை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அந்த இதழ்களை பிரித்து வெயிலில் வந்து ரெண்டு நாளைக்கு காய வச்சுட்டு அந்த இதழ்களையே பார்த்திங்கன்னா நீங்கள் நிழல்லையும் ஒரு அஞ்சு நாள் காய வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துகிட்டு அதில் அந்த ரோஜா பூ இதழ்களெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தேன் இருக்கு இல்லையா, சுத்தமான தேன் வந்து உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதை வாங்கி அதில் வந்து ஓரளவுக்கு அந்த பாட்டிலில் ஒரு பாதி அளவுக்கு தேனை ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து நிரம்பிடும் இல்லையா. அப்போ வந்து நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா அந்த ரோஜா பூ இதழ் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். நல்லா வத்துனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேன் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு வச்சுடுங்க. இது வந்து ஒரு அஞ்சாறு நாளில் ரெடி ஆகிடும். நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு அல்லது குட்டி ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பால் குடிச்சிட்டு படுங்க. இந்த பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து ரத்த அளவு அதிகரிக்கும். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் இருக்காது. உங்களுக்கு வந்து இதை போல் மலச்சிக்கல் ஏற்பட்டு ரொம்ப நாள் வந்து அது நீடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாக்டரை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா திருபலா சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து ரெண்டு கிராம் அல்லது அஞ்சு கிராம் அளவுக்கு வந்து சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா கலந்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா காலையில் வந்து மோஷன் ஃப்ரீயாக போகும். சிறுநீர் பாதை தொற்று உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் வந்து நீர் காய்கள் அதிகமாக எடுத்துக்கணும். சுரைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் வந்து காசினி கீரை, வெந்தயக்கீரை, புடலங்காய், இந்த மாதிரியான நீர் காய்கறிகள் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். கீரை வகைகளை சேர்த்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து ரெஸ்ட்டும் எடுக்கணும். அதே சமயத்தில் வந்து ஒரேடியாக ரெஸ்ட் எடுக்கிறதும் நல்லது கிடையாது. சின்ன சின்ன வேலைகள், உங்களுடைய வேலைகளை வந்து எளிமையாக இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் நீங்களே செஞ்சுக்கலாம். எளிமையான சமையல் வேலை, அதுக்கப்புறம் நிமிர்ந்து கொண்டே வந்து வீடு கூட்டுறது, துணியை அலசி காய போடுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை வந்து நீங்கள் செய்யலாம். ரொம்ப கனமான எடை தூக்கிறது, கனமான பொருட்களை நகர்த்தி வைக்கிறது, இது போல் விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். கடினமான உடல் உழைப்பு தரக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த டைமில் கான்டாக்டில் இருக்கிறது வந்து நம்மளோட விருப்பம் தான். இருந்தாலும் வந்து நம்மளோட குழந்தையுடைய ஆரோக்கியத்துக்காகவும் நம்மளுடைய உடல்நிலைக்காகவும் வந்து டாக்டர் கிட்ட சஜஷன் கேட்டுட்டு அவங்க சொல்கிறது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நடைப்பயிற்சி வந்து டெ டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் வந்து மிதமான நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். பிரிஸ்காக நடக்கிறதுக்கும் வேறு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குமே வந்து நீங்கள் டாக்டரை தான் வந்து சஜஷன் கேட்கணும். அவங்க சொல்கிறது படி நீங்கள் நடந்துக்கோங்க. அவங்கக்கிட்ட கேட்காம எந்த ஒரு புதுசான எக்ஸசைஸும் நீங்கள் பண்ணவே கூடாது. மெல்லிய இசை கேட்கறது, புத்தகங்கள் படிக்கிறது, இது போன்ற செயல்களில் வந்து நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய மனசை வந்து எப்போதும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சி மிக்கதாகவும் நீங்கள் வச்சுக்கணும். குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்கள் சோகமாக இருக்கிற ஃபீலிங்ஸை வந்து குழந்தையால் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் சோகமாகவோ அல்லது கவலையாகவோ கோபமாகவோ இருந்தாலும் குழந்தை வந்து கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து அவங்களுக்காகவே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
குழந்தை வந்து வயிற்றுல நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட மைண்ட் செட்டும் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால் உங்களுடைய மனசை வந்து அமை அமைதியாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வச்சுக்கோங்க. தேவையில்லாத கோபம், பொறாமை, வஞ்சம் இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கவே கூடாது. அதுவும் சரிதான் குழந்தையோடைய வளர்ச்சியில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனதை வந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு முட்டை வந்து மறக்காமல் எடுத்துக்கோங்க. டெய்லி ஈவினிங் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து உங்களுக்கு காஸ்ட்லியான நட்ஸ் தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்மளோட நிலக்கடலை இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பு கொண்ட கடலை நல்லா வேக வச்சு மசிகிற அளவுக்கு வேக வச்சு தோலோடு சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பப்பாளி, மாம்பழம், அன்னாச்சி இந்த மாதிரி பழங்களை, உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடிய பழங்களை தவிர்த்து உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பழங்கள்லாம் உங்களால் வாங்க முடியுமோ அந்த பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. மெயினாக கர்ப்ப காலத்தில் ரொம்பவே சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருங்க. கண்டிப்பாக உங்களோட குழந்தை நல்ல முறையில் ஆரோக்கியமாக பிறப்பாங்க. இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்க ஏதாவது ஒரு டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.